ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிம்ம செவ்வாய் பெயர்ச்சி, அதாவது கழிந்த மாதம் சித்திரை மாதம் வந்த சுவாதி நட்சத்திரத்தன்று தான் குருப்பெயர்ச்சி நடந்துச்சு. அதே போல் மறுமாதமாகிய வைகாசி சுவாதி நட்சத்திரத்தன்று சிம்ம செவ்வாயாக செவ்வாய் பெயர்ச்சி நடைபெறப் போகின்றது. இந்த சிம்ம செவ்வாய் பெயர்ச்சியானது விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி, அதாவது ஆங்கிலத்திற்கு எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை சமயம் ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிஷம் அளவில் கடகத்திலே நீசம் பெற்று வந்த அந்த செவ்வாய் இன்றைய தேதியில வந்து மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாகிய சிம்ம ராசிக்குள்ள பிரவேசிக்கின்றார். இப்படி சிம்ம செவ்வாயாக அவர் பிரவேசிக்கின்ற இந்த பொருட்டு சிம் மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு இவர் என்னென்ன யோகங்களை அளக்கப் போகின்றார் என்பதை பற்றி நாம் கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு அவர் ரெண்டு ஐந்து ஒன்பதுக்கு உடையவர். ரெண்டாம் வீடு என்பது தனம், குடும்பம், வாக்கு. ஒன்பதாம் வீடு என்பது வந்து பிதுர்வழி, தோப்பனார் தோப்பனார் வர்க்கத்தை காட்டக்கூடிய வீடு. இந்த ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரர் என்ற காரணத்தினால செவ்வாய் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க யோகாதிபதி கிரகமாகும். இருப்பினும் அவர் துதியாதிபதி என்ற ஒரு கணக்கு இருக்கின்றது. துதியாதிபதி என்றால் கிட்டத்தட்ட நல்ல கிரகம் இல்லை அப்படின்னு அர்த்தம். வேற மாதிரி சொல்லணும், நல்ல கிரகம் இல்லை அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அதே சமயத்தில் பாக்கியம் என்ற கணக்கில் ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியம், பிதுர்வழி, தோப்பனார், இந்த மாதிரியாக சொல்லக்கூடிய காரணத்தினால திரிகோணாதிபதி என்ற கணக்கில் அவர் யோகாதிபதி. அப்போ மொத்தத்தில் மீனத்துக்கு வந்து அவர் யோகாதிபதினு தான் எடுத்துக்கணும். துதியாதிபதிங்கிறத விட்டுட்டு யோகாதிபதிங்கிற கணக்கை எடுத்துக்கணும். அப்படிப்பட்ட யோகாதிபதி என்னென்ன கா இவைகளுக்கெல்லாம் அவர் காரணகர்த்தாவாக வருகிறார் அப்படின்னு இது வந்து ஆதிபத்தியத்தை சொன்னேன். தனம், குடும்பம், வாக்கு, பிதுர் வழிகள் அப்படின்னு சொன்னேன். இயற்கையான காரணம் வந்து செவ்வாய் வந்து என்ன காரகர் அப்படின்னா, அதாவது உடன்பிறப்புகளுக்கு சொந்தக்காரர், உடன்பிறவிகள் அதாவது பங்காளிகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு அவர் உரியவர். அதே சமயத்தில் பூமி காரகன், நெருப்புக்காரகன், நெருப்புக்காரகன் இவர் ஏற்கனவே படை தளபதி, முன்கோபக்காரன், இப்படியெல்லாம் அவரை கொண்டு வந்து சேர்க்கணும். நெருப்பு, ஆயுதம், அவருக்கு என்ன படைத்தளபதி அப்படின்னு சொன்னாலே ஆயுதங்கள்லாம் அவருக்கு சர்வசாதாரணம். நம்ம ஆயுதத்தை பார்த்து பயப்படும், அவருக்கு வந்து ஆயுதம்தான் அவருக்கு அல்வா சு அல்வா சாப்பிட்றதோல ஆயுதத்தை தூக்குவார். அப்படி அப்படிப்பட்ட செவ்வாயானவர் உங்கள் வீட்டுக்கு ஆறாம் இடத்துல போய் மறைகின்றார்.
இது அவ்வளவு நல்லதா அப்படின்னு கேட்டோம்னா, அவ்வளோ அதாவது நல்லவன் மறையக்கூடாது, கெட்டவன் மறைஞ்சிடலாம், நல்லவன் மறையக்கூடாது. அதோடு ஆறாம் இடத்திலே இருந்து வருகின்ற கேதுவோடு அவர் இணைந்து கொள்கிறார். இப்ப பன்னிரெண்டாம் இடத்துல சனி ராகு என்ற இரண்டு கற்பர்கள் அங்கே இருக்கிறாங்க. ஏற்கனவே மீனத்தில் பிறந்த உங்களுக்கு கழிந்த ரெண்டரை ஆண்டுகளாக செலவினங்கள் கட்டுக்கடங்காமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னன்னு கேட்டால் விரயச்சனி. இப்போ அது பத்தாவதுன்னு சொல்லி ஜென்மத்தில் இருந்து வந்த ராகு அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு போய் சனியோட சேர்ந்துக்கிட்டார். ஆக இரண்டு கற்பர்கள் அங்கே பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து செலவுகளை மேலும் மேலும் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையில உங்கள் ராசிநாதன் வந்து உங்கள் வீட்டுக்கு நாலாம் இடத்துக்கு போயிட்டார். மூணாம் இடத்துல இருந்து கொஞ்சம் இறுக்கி பிடிச்சவர் வந்து நாலாம் இடத்துக்கு போயிருக்கிறார். அப்ப மூன்றாம் இடத்தினுடைய இறுக்கம் தளர்ந்து விடும். வெயில்ல கடுமையா அலைஞ்சு திரிஞ்சு போறோம், சல சல சலன்னு வேர்த்து கொட்டுது, காத்துலையே அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு வேப்ப மரத்து நிழல்ல போய் நிற்கும் போது கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு சொல்றது போல மூணாம் இடத்து இறுக்கம் விலகுதே தவிர முழுமையான ஒரு ஏசி ரூமுக்குள்ள போகலை. அந்த மாதிரி வச்சுக்கணும். ஒரு வேப்ப மரத்து நிழல்ல போய் நீங்கள் நிற்கிறீங்க, லேசாக காற்று அடிக்குது, அவ்வளோதான். அது கொஞ்சம் ஓங்கி அடிக்கக்கூடாதா அப்படின்னு நினைப்பீங்க, கொஞ்சம் நல்லா அடிக்கக்கூடாதா அப்படின்னு. அது போல இங்கே மூணாம் இடத்துல இருந்து வந்த குரு நாலாம் இடத்துக்கு போயிருக்கிறாரே தவிர முழுமையாக அவர் யோகத்துக்குள்ள வரல. என்றாலும் கூட இந்த நாலாம் இடத்துல இருந்து வரக்கூடிய அந்த குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினால் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை அவர் பார்க்கிறார். பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்த்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சுபகாரிய செலவுகள் ஏற்படும்னு அர்த்தம். ஒன்று குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கணும், இல்லை உங்களுக்கே குடும்ப சுபகாரியம் நடக்கணும், அல்லங்கில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டும். இந்த மாதிரி சுப விரயங்களை கொடுப்பார், அதுதான் அர்த்தம். சனியும் ராகுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் ஆரோக்கிய குறைவாக உள்ளதுக்கு மருத்துவ செலவுகளைத்தான் கொடுப்பார். அப்போ அவசரமாக எங்கேயும் தடாபுடான்னு போனீங்கன்னு சொன்னால் தடுக்கி விழுந்துடலாம். அதனால் கவனமாக இருக்கணும். அப்படி கவனமாக இல்லாத பட்சத்தில் ஆரோக்கிய குறைவு என்ற கணக்கில் வைத்திய செலவை கொடுத்துருவார். அப்போ ரெண்டுக்கும் இடையில குரு வந்து இப்போ பார்க்கிறார். அப்போ இந்த கெட்ட செலவுகள் எல்லாம் கட்டுப்பாடு அடைகின்றது, அதாவது முற்றிலும் மாறிவிடுகின்றது. கெட்ட செலவை நல்ல செலவாக மாற்றி காட்டி விடுகிறார் இந்த குரு, உங்களுடைய ராசி நாயகன். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் நல்லதைத்தான் செய்வார், கெட்டதை செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட குரு அந்த பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால, அங்க இருக்கிற சனியையும் ராகுவையும் பார்க்கின்ற காரணத்தினாலே விரயங்கள் சுப விரயங்களாக மாற்றப்படுகின்றது. சில பேர் வந்து ஒரு இடத்த வாங்கி போடுவாங்க, அது சுப விரயம். திருமணம்தான் அப்படின்னு நினைக்க வேண்டாம். சுப விரயம் என்பது நமக்காக ஒரு சொந்த இடத்த வாங்கி போட்டாலும் சரி, இல்லை ஒரு பழைய வீட்டை வாங்கினாலும் சரி, இல்லை புதிய வீடு கட்டுனாலும் சரி, அது சுப விரயம். அப்ப அந்த மாதிரி கெடுதலான செலவுகளை நல்ல செலவுகளாக உங்கள் ராசி நாயகன் மாற்றி காட்டிடுவார். இதுக்கு இடையில தான் செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்து சேர்றார். இப்ப ஆறாம் இடத்துக்கு வந்து சேருகின்ற இந்த செவ்வாய், பொதுவாக சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேதுக்கள் இவங்கள், அதாவது அசுப கிரகங்கள் எல்லாம் ஆறாம் வீடு, பதினோராம் வீடு, மூணாம் இடத்துக்கு வந்தால் நல்லது. அது ஒரு பக்கம் அப்படி இருக்குது. ஆக ஆறாம் இடத்துக்கு வந்த செவ்வாய் என்ன செய்வார்? உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். அவர் படை தளபதி இல்லையா? ஆறாம் இடத்துக்கு வந்துச்சுன்னு சொன்னால் சத்துருக்களை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுப்பார், துணிச்சலை கொடுப்பார். அதாவது உங்களுடைய எண்ணங்கள் எப்பயுமே ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு கட்டத்தை அவர் வழங்குவார். அந்த மாதிரியான செவ்வாய் கேதுவோட சேர்ந்திருக்கிறார். அப்ப இவருடைய போக்கும் அங்கே கட்டுப்படுத்தப்பட்டு விடுகின்றது. செவ்வாயினுடைய போக்கு அங்கே கட்டுப்பாடாக ஆகி விடுகின்றது. இவருடைய பார்வை எங்கெங்கு படுகின்றது அப்படின்னு சொன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய விசேஷ பார்வையினால உங்களையும் பார்க்கின்றார், உங்களுடைய பாக்கிய வீடாகிய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கின்றார். இந்த வகையில உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே கோழைத்தனமாக இருக்கக்கூடிய மீனராசிகள் கொஞ்சம் வீரமாக பிரகாசிக்கக்கூடிய தன்மை, உள்ளுக்குள்ள ஒரு தைரியம் பிறக்கும். ஆனால் வெளிக்காட்ட மாட்டீங்க. மீனராசிக்காரங்க எப்பயுமே நல்லதை செய்தே கெட்ட பேர் எடுக்கக்கூடிய லக்கணம் ராசி எது அப்படின்னு சொன்ன மீனம். அந்த கணக்கில் வரக்கூடியவங்க. ஆகையினால துணிச்சலை வந்து வெளிப்படையாக காட்ட மாட்டீங்க, செயல்களில் செய்து காட்டக்கூடியதில் வல்லவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு செவ்வாயின் பார்வை ஏற்படுகின்ற காரணத்தினாலே பளபளப்பாக மின்னுவீர்கள். நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் முகத்திலே ஒரு தேஜஸ் பிறக்கும், ஒரு துணிச்சல், ஒரு மனோ தைரியம். அப்ப எப்பயுமே மனோ தைரியமாக நடந்தால் அந்த முகத்துல ஒரு வசீகரம் எப்பயுமே இருக்கத்தான் செய்யும். பார்வை, கண்கள் பார்க்கின்ற பண் பார்வைக்கு கூட வசீகர சக்தி, காந்த சக்தி அது இருக்கும். ஆக மனம்தான் எல்லாவற்றுக்கும் காரணம். அந்த மனதின் அடிப்படையை வெகுவாக சிறப்பித்து காட்டக்கூடிய வகையிலே செவ்வாயினுடைய விசேஷ பார்வை உங்கள் மீது விழுகின்றது. அதன் மூலமாக சில காரியங்களை சாதித்து காட்டக்கூடிய வல்லமை பெறுகின்றீர்கள். முடிக்க முடிக்க முடியாத சில காரியங்களை கூட முடித்து காட்டும் தன்மை, வல்லமை உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறீர்கள். அடுத்த பார்வை, விசேஷ பார்வை, உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியம், தன் வீடை தானே பார்த்தல். ஆக தோப்பனார் சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாக பகை வளரும் என்று சொன்னாலும் கூட உங்களுடைய அடிப்படை கட்டமைப்பு வந்து வீண் போகாது. உங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கும். அந்த பாரம்பரியத்தை வந்து விட்டு கொடுக்காத தன்மையில அது சிறப்பாகவே விளங்கும். ஆக தோப்பனார் வர்க்கத்திற்குள்ளே ஒரு சண்டை வந்து விலகும் என்பது நிச்சயம்.
சண்டை வந்து உங்கள் மீது, அதாவது மல்லு கட்டக்கூடிய அளவுக்கு ஒரு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன். அது பங்கு பங்கு தகராறாகவும் இருக்கலாம், வேறு காரணங்களுக்காகவும் இருக்கலாம். சில குடும்பங்களில் ஒரு சின்ன சொல் வந்து பெரிய காட்டு தீயா பரவிடும். அதனால் அந்த பங்காளிகளுக்குள் உள்ள சண்டை பயங்கரமாக இருக்கலாம். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் இறுதி வெற்றி உங்களுக்கு. ஏனென்றால் ஒன்பதாம் இடத்தை அவர் பார்க்கிறார், தன் வீட்டை தானே பார்க்கின்றார், உங்களையும் பார்க்கின்றார், உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தையும் அவர் பார்க்கின்றார். ஆகையினால குரு பார்வை நம்மளுக்கு இல்லையேன்னு நினைக்க வேண்டாம். குருவுக்கு பதிலாக செவ்வாயினுடைய பார்வை அதை விட சூட்சும பார்வையாக இருக்கின்ற காரணத்தினால வெற்றி என்பது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஆகையினால பயப்பட வேண்டாம், தைரியமாக எதிர்கொள்ளலாம். துணிச்சல் எப்பயுமே வெற்றியை கொடுக்கும், துணிவே துணை என்பதை மறக்க வேண்டாம். இந்த மாதிரியாக இருக்கின்றது. தோப்பனாருக்கும் உடல்நலக் கோளாறு ஏற்பட்டாலும் கூட சரியாகிவிடும். அந்த ஒன்பதாம் இடத்துக்குரியவன் அந்த ஆறாம் இடத்திலே ஒளிந்து கொண்டு விட்ட காரணத்தினால ஆரோக்கிய குறைவு ஏற்பட்ட போதிலும் ஒன்பதாம் இடத்தை அவரே பார்க்கிறாரே, ஆகையினால் ஆயுள் கெட்டி ஆரோக்கியம் கிடைக்கும், தப்பித்துக் கொள்வார் என்பது விதி. இந்த மாதிரியாக இருக்கின்றது. பதினெண்டாம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால சனிக்கும் செவ்வாய்க்கும் எப்பயுமே ஆகாது. உலகமே அதுக்கு இந்த இந்த காலகட்டத்தில் உலகத்திலே ஏதாவது அசம்பாவிதங்கள், பெரிய அசம்பாவிதங்கள் ஏற்படலாம். அது அது பொது விஷயம். அந்த பொது விஷயத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம். அது அதுக்குன்ன கணக்கு வேற. நம்ம இப்போ வந்து மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு மட்டும் என்னன்னு பார்க்கணும். ஆக செலவுகளிலே சில சமயங்களில் அதிகமான செலவுகளை செய்து சில சமயங்களில் மாட்டிக்கிடுவீங்க. சில சமயங்களில் கொடுக்க தெரியாமல் ஐநூறுரூவாய்க்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வந்துடுவீங்க. இந்த மாதிரியாக நிகழ்ந்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும். படபடப்பு இருக்கக்கூடாது, நிதானமாக இருக்க வேண்டும். இந்த பார்வை உங்கள் மீது விழுகின்ற காரணத்தினாலே கொஞ்சம் படபடப்பு இருக்கும். அந்த படபடப்பை குறைத்து கொள்ள வேண்டும். பதட்டம் இருக்கப்படாது. செவ்வாய் பார்க்கின்ற காரணத்தினாலே துணிச்சல் அது அசாத்திய துணிச்சலாகவும் மாறும் சில சமயம். அதனால எந்த ஒரு காரியத்திலும் நிதானத்தை சிறப்பாக கடைபிடித்தால் வெற்றி நிச்சயம். இது இந்த மாதிரி இருக்கின்றது. இனி நம்ம வரிசையாக பார்க்கலாம். ஒன்றாம் இடத்துக்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கடன் காட்சி தொந்தரவுகள் எல்லாம் மறையும், சத்துருக்கள் ஒளிவார்கள், நோய் நொடிகள் அகலக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் சிறு சண்டை வந்து விலகும், உடன் பிறந்தவர்களோடு சண்டை வந்து விலகும். ஏனென்றால் செவ்வாய் என்பதும் உடன் பிறந்த சகோதர காரகன், சகோதர காரகன் மறைகின்ற காரணத்தினால உடன்பிறப்போடு மல்லு கட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம். ஆகையினால ரொம்பையும் பொறுமையாகவும் போயிடக்கூடாது, ரொம்பையும் வேகத்தையும் காட்டிடக்கூடாது. நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை இந்த கட்டம்.
அடுத்தபடியாக இரண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தனம், குடும்பம், வாக்கு இவைகளை பொறுத்த மட்டில் தன்னிறைவு உடையக்கூடியதாக அது அமையும். தனத்தை பொறுத்த மட்டில் பிரச்சனை இல்லை, தனம் பெருகும், குடும்பம் சீரோடும் சிறப்போடும் இருக்கும், கொடுத்த வாக்கு மரியாதையாக இருக்கும். இந்த குடும்பம் என்ற இடத்துல வந்து குடும்பாதிபதியாகிய செவ்வாய் அந்த கேதுவோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கோ ஒரு ஏழைக்கு உதவி இருந்தீங்க ஒரு பெண்ணுக்கு, அந்த பெண் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையிலே அவள் வந்து நிற்கின்றாள். அவளுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறீர்கள். அவள் ஒரு அதிகாரம் படைத்த ஒரு போஸ்ட்ல கூட இப்ப வந்து நிற்கலாம், அல்லது ஒரு தொழில் அதிபதியாக வந்திருக்கலாம். அப்படி அவளுடைய தொடர்பு உங்களுக்கு உண்டாகும் என்பது இந்த கட்டத்துல சேருது. ரெண்டுக்குரியவன் ஆறுல உள்ள கேதுவோடு தான் சேர்றார். ஆகையினால இந்த மாதிரியான ஒரு சம்பந்தம் வந்து சேரக்கூடிய ஒரு நிலை. நேற்றைய அபலை இன்றைய மகாராணி, அவளையே நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தம் இந்த காலகட்டத்தில் வந்து சேரலாம். கிட்டத்தட்ட உங்களை பொறுத்த மட்டில் உங்களை விட ஒரு நாள் ஒரு மாசமாவது அவள் மூத்தவளாக இருப்பாள். இதை மனதில் கொள்ளுங்கள். அப்படிப்பட்டவள் உங்கள் வாழ்க்கை துணையாக வரக்கூடிய ஒரு மகாராணியாகவே வருகின்ற ஒரு காலகட்டமாக ஒரு நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதிரியாக இருக்கின்றது. சில பேருக்கு திருமணம் ஆனவர்களாக இருக்கும் பொழுது அவளுடைய தொடர்பு உங்களுக்கு வேறு விதமாக வந்து சிக்கும், கவனமாக செயல்பட வேண்டும். அடுத்தபடியாக மூன்றாம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே இந்த சகோதர சண்டை இந்த கட்டத்திலும் இதுவும் அந்த அந்த காலகட்டத்தை குறிக்கின்றது. ஆக சகோதரர்களோடு சண்டை போடக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்படுகின்றது. அதை நிதானமாக கடைப்பிடித்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அவசரமாக நீங்கள் எதை மூக்கில் மூக்க நுழைக்கக்கூடாது, வே விட்டு வேடிக்கை பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் களத்தில் இறங்கணும். முதல்ல நீங்கள் மூக்க நுழைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தான் தலைவலி, மண்டவலி. ஏன்னா மூணாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கார். அப்படிப்பட்ட காரணம். அதனால் தைரியம், வீரியம், பராக்கிரமம் இவைகள்லாம் உங்களுடைய துணிச்சல் படக்குன்னு அதை சொல்ல சொல்லும். அந்த ஏன்னா உங்களுடைய வீட்டை வந்து செவ்வாய் பார்த்துட்டு இருக்கார் இல்லையா? ஆகையினால் நீங்கள் முந்திக்கிட்டு ஏதாவது ஒரு இதை காரியத்தில் இறங்க வேண்டியிருக்கும். இதுவரைக்கும் இறங்காதவர்கள் இப்போ இறங்க வேண்டியிருக்கும். அதனால தான் சொல்கிறேன், அந்த இடத்துல கவனமாக இருப்பது நல்லது. அதே போல மூன்றாம் இடத்துக்கு நாலாம் இடத்துலங்கிறதுனால சகோதரனால் தாய் பாதிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டமும் வரலாம். கவனமாக இருப்பது நல்லது. தாயின் ஆரோக்கியம் அப்படிங்கிற கட்டத்தில் அது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. பட்சே நாலாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கின்ற காரணத்தினாலே ஆரோக்கியம் பெறுவாள். தாய் வந்து பாதிக்கப்பட்டு பின் சீரடைவாள் என்பது விதி.
கல்வி சுகம் இவைகளெல்லாம் சிறப்பாக விளங்குகின்றது. வீட்டை பொறுத்த மட்டில் அதில் எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. பங்காளி பிரச்சனை என்பது இதில் வருது, கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அடுத்து ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணிய வகையில வில்லங்கம் உண்டாகும். அதாவது பங்காளி வந்து இதுல கடன் வாங்கி வைக்கலாம். ஆகையினால கொஞ்சம் கவனமாக இருங்கள். பூர்வீக சொத்துக்கள் அல்லது தோப்பனார் சேர்த்து வைத்த சொத்துக்கள் இருந்தால் வில்லங்கம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். கண்ணுங்கருத்தமாக இருந்தீர்களே ஆனால் தப்பித்து கொண்டு விட முடியும். உங்கள் சொத்து உங்களுக்கு வந்து சேரும், அல்லங்கில் அது வில்லங்கமாக்கப்பட்டுவிடும். அதனால சொல்றேன், அது ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற கேதுவோடு சம்பந்தப்பட்டதால், கேது இல்லாமல் இருந்தார் அப்படின்னு சொன்னால் அது யோகம். கேதுவோடு சம்பந்தப்பட்டதுனால சிக்கல், கவனமாக முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடுகளில் இப்போ பாக்கி சாக்கி இருந்தால் இந்த காலகட்டத்தில் செலுத்திட்டேன்னு சொன்னால் இந்த பங்காளி சண்டை ஓயும். அதே போல் அந்த பங்காளி சொத்து பத்துக்களில் வந்து வில்லங்கம் விலகும், வில்லங்கம் ஆகாமல் பார்த்து கொள்ளலாம். செவ்வாய் வியாழன் ஞாயிற்றுக்கிழமைகளில் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. சர்க்கரை பொங்கல் கண்டிப்பாக நைவேத்தியம் செய்யுங்கள். கட்டுச்சோரோட போயிட்டு வாங்க, குலதெய்வத்தினுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் செலவு செய்ய வேண்டிய நிர்பந்தம். ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல கேது சம்பந்தப்பட்டதுனால பிள்ளைகளுக்காக செலவுகள். உங்களுடைய பிள்ளைகளில் ஒருத்தர் உங்களை கேட்காமலே திருமணம் செய்யக்கூடிய ஒரு கட்டமாக வருகின்றது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா உங்கள் கௌரவம் காப்பாற்றப்படும். அடுத்தபடியாக ஆறாம் இடத்துக்கு ஒன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கடன் சத்துரு நோய்களை வெல்லக்கூடிய ஆற்றல் சிறப்பாக விளங்குகின்றது. அந்த இடத்துல உங்களுக்கு இப்போது வந்து வெற்றி முகமாக தெரிகின்றது. இது வெற்றி, இந்த வெற்றி வந்து போராடித்தான் வெற்றியாக கிடைக்கும். கேது சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே போராட்டத்தில் வெற்றி கிடைக்கும். அடுத்து ஏழாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே இந்த ஏழாம் வீடு என்பது நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. மனைவி இருந்தாலும் இன்னொருத்தி வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. அது என்றைக்கோ நீங்கள் உங்களோடு சம்பந்தப்பட்டவள் திரும்ப இப்பொழுது வந்து ஒரு பெரிய நிலையில் அவ வந்து உங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்பாக இருக்கின்றது. வெளிவட்டார தொடர்புகள் வலுவடையக்கூடிய காலகட்டம் இது இருக்கின்றது. செலவுகளும் கடுமையாகவே இருக்கும். செலவுகளுக்கு தகுந்தவாறு வரவுகளும் உண்டாகும். நண்பர்கள் பெருகுவார்கள். அந்நிய ஜாதி அந்நிய மதத்தைச் சேர்ந்தவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார்கள். கூட்டு தொழில் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இல்லை. கூட்டு தொழில் வேண்டாம். புதிதாக சேரதா இருந்தால் வேண்டாம். ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கவனமாக இருங்கள். கோபப்பட்டு விட்டீங்கன்னா கூட்டணி உடஞ்சிரும். அதனால கவனமாக இருங்கள். எட்டாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கின்ற காரணத்தினால அந்த சில சமயங்களில் தடுக்கி விழக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவனமாக இருங்கள். படபடப்பு வேண்டாம். படபடப்பா போனீங்கன்னா தான் சறுக்கி விழக்கூடிய காலகட்டம். உயிருக்கு ஒன்றும் அபாயம் இல்லை. ஆயுள் தீர்க்கமாக விளங்கும். அடுத்தபடியாக சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்பட்டு விலகும்.
மேலும் ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு ஆரோக்கியம் பெருகும். தோப்பனார் வழிகள் உள்ள சண்டை சச்சரவுகள் உங்களுக்கு முழுமையாக வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வியாபாரத்தில் எல்லாம் எந்த குறையும் இல்லை. முன்னை விட தொழில் சீரும் சிறப்புமாக நடக்கும். வியாபாரம் பெருகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிரமங்கள் கொஞ்சம் குறையும், ரொம்ப குறையாது, கொஞ்சம் குறையும், அவ்வளவுதான். இந்த பணி சுமை என்பது வந்து இருக்கத்தான் செய்யும். இந்த ப்ரமோஷன் இவைகள்லாம் இப்போ எதிர்பார்க்க வேண்டாம், இன்னும் கொஞ்சம் காலம் பொறுத்திருங்கள். அடுத்து பதினொன்றாம் இடத்திற்கு எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே மூத்தவர்களால் பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலகட்டம், அல்லங்கில் அவர்களுக்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டு அதன் மூலமாக நீங்கள் செலவு செய்ய வேண்டிய நிர்பந்தம். சில சமயங்களில் மூத்தோர்கள் வந்து சொல்லிக்கொள்ளாமல் கொள்ளாமல் அவருடைய திருமணத்தை ஏற்பாடு பண்ணி போயிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கின்றது. அதே போல் உங்களுடைய மூத்த பங்காளி வகையில் வந்து நீங்கள் அவமானப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. அது அவருடைய பிள்ளைகள் மூலமாகவும் உங்களுக்கு காட்டுவாங்க. ஆகையினால அந்த பங்காளி விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். அதே சமயத்தில் லாபங்கள் அப்படிங்கிறத பற்றி தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் குறை இருக்காது. பன்னிரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே மறைமுகமாக வரக்கூடிய பெண்ணோடு ரொம்ப கவனமாக இருங்கள். அவள் வந்து யோகக்காரி தான், ஆனாலும் வாழ்க்கையிலே குறுக்கிடும் பொழுது கவனமாக இருந்து தவிர்ப்பது நல்லது. மேலும் மேலும் இக்கட்டான சூழ்நிலைகளை வந்து இழுத்து போட்டுக்கிடக்கூடாது. அதனால எது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் திருமணம் ஆகாமல் இருந்தால் அந்த மாதிரி வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளலாம். திருமணமாகி இருப்பவர்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலே இந்த சிம்ம செவ்வாயை பொறுத்தமட்டில் நல்லதும் கெட்டதும் மாறி மாறி செயல்படக்கூடிய ஒரு வகையாக இருக்கின்ற காரணத்தினால பொறுமையாக கையாளுங்கள் எந்த காரியத்தையும். புதியவள் வருகிறாள் என்றால் அதை ஏன் எதற்கு எப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செய்த உதவிகள் ஒரு காலகட்டம். இப்பொழுது அவளுடைய ஸ்டேட்டஸ் வேற, அவளை மணக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகின்றது. வந்தால் அது உங்களுக்கு யோகம்தான். அது உங்கள் அவள் மகாராணியானால் நீங்கள் மகாராஜாவாக ஆகிவிடுவீர்கள், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதே சமயத்தில் ஏற்கனவே திருமணம் நடந்திருந்தால் கவனமாக பார்த்து நடந்து கொள்ளுங்கள். வெற்றி உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.